ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியா அணி மரணடி வாங்க போகிறது வந்து உறுதி. இனிமேல் ஆஸ்திரேலியாவை யாராலையுமே வந்து காப்பாற்ற முடியாது. jaiswal வந்து கண்டிப்பாக நல்லா ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நான்லாம் யோசித்தேன். கருத்துக்களும் கூட வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அது அது எல்லாமே வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி வந்து jaiswal வந்து இப்போ வந்து ப்ரூஃப் பண்ணிட்டார். மொத்த ஆஸ்திரேலிய அணியையுமே வந்து முட்டாளாக்கிட்டார். இனிமேல் இவர் யாராலையுமே வந்து தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான மைக்கேல் ஹசி வந்து பேசியிருக்காரு. மைக்கேல் ஹசியை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து கடந்து போக முடியாது. ஏன்னா வந்து ஆஸ்திரேலிய அணிக்காக மட்டும் இவர் வந்து ஆடலை, ஐபிஎல்லையும் ஆடியிருக்காரு, ஐபிஎல்ல கோச்சாக வந்து இருந்திருக்காரு. அப்போ இந்திய கண்டிஷன் பற்றி, இந்திய வீரர்கள் பற்றி, இந்திய டீம் பற்றி இவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சூழலை தான் jaiswal பற்றி இவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா jaiswal வந்து முதல் இன்னிங்ஸில் வந்து டக் அவுட் வந்து ஆயிருப்பார். ஸ்டார்க்கு, கம்மின்ஸு, ஹெசல்வுட்டு இந்த மாதிரி அதிவேக மூணு பந்து வீச்சாளர்களை வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. கண்டிப்பாக இந்திய அணி வந்து மறுநாடி வந்து வாங்க போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்திய அணியில் வந்து எல்லாமே வந்து யங்ஸ்டராக வேறு இருக்காங்க. jaiswal, படிக்கல், இன்னொரு புறம் வந்து நிதிஷ் ரெட்டிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஹர்ஷித் ராணா, இவங்க யாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி kl rahul ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், ரோஹித் சர்மாவும் வந்து கிடையாது. இதை வந்து ஃபேவராக பயன்படுத்திக்கிட்டு ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு வந்து ஆப்பு வைக்கலாம், இந்தியா வந்து வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி காத்திருந்தாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் கடந்த ரெண்டு முறை நடந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து நம்ம தான் வந்து ஜெயிச்சிருக்கோம். அப்போ ஆல்ரெடி ரெண்டு முறை சொந்த மண்ணில் வந்து தோற்றுருக்காங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கமின்ஸ் உட்பட எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. கமின்ஸ்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருந்து இந்திய தொடருக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு வந்து இந்த முறை மரண அடி வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேட்டி கொடுத்தாரு. அதற்கேற்றபடி தான் ஃபஸ்ட் இன்னிங்ஸும் நடந்துச்சு. இந்தியா பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. இந்தியா நூற்றி ஐம்பதுக்கு ஆல் அவுட் ஆன உடனே சோலி முடிஞ்சது. ஆஸ்திரேலியா கண்டிப்பாக இரநூறு முந்நூறுன்னு அடிக்க போகிறாங்க, நம்ம வந்து படுதோல்வி அடைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து நினச்சோம். ஆனால் பவுலிங்கில் பும்ரா பயங்கரமான ஒரு அட்டாக் வந்து கொடுத்தாரு. அவர் வந்து பும்ராவினுடைய அதிரடியான அந்த வேகப்பந்து வீச்சினால அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து போணுச்சு. நம்மளாச்சும் நூற்றம்பது அடித்தோம், ஆஸ்திரேலியா நூற்றி நாலுக்கே ஆல் அவுட் வந்து ஆனாங்க. அதனைத் தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. செகண்ட் இன்னிங்ஸ்லையுமே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி அடுத்தடுத்து இந்திய அணியில் வந்து விக்கெட் வந்து போணுச்சு அப்படின்னா மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா பக்கம் போயிருக்கும். ஆனால் அதை வந்து விடாமல் jaiswal, ராகுல் இவங்க வந்து பார்ட்னர்ஷிப்பில் பயங்கரமாக வந்து ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி போட்டு jaiswal வந்து இப்போ வந்து செஞ்சுரியாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாரு. இன்னொரு புறம் வந்து kl rahul வந்து எழுபத்தி ஏழு ரனில் வந்து அவுட் ஆயிருக்காரு. அப்போ வந்து jaiswal வந்து எந்த மண் எப்படிப்பட்ட பிச்சாக இருந்தாலும் என்னால் செஞ்சுரி அடிக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. இப்போ இது சம்மந்தமாக மைக்கேல் ஹசி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஜெய்ஸ்வாலை நான் வந்து ஐபிஎல்ல வந்து பார்த்துருக்கேன். அவர் வந்து ஒரு அட்டாக் பண்ணி தான் வந்து ஆடுவார், ஸ்லோவாக ஆடலாம் அவருக்கு வந்து தெரியாது, அதிரடியாக மட்டும்தான் ஆட தெரியும். அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து ஈஸியாக ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து jaiswal வந்து அட்டாக்கிங் மட்டும் கிடையாது, ரொம்ப ஸ்லோவாகவும் எனக்கு வந்து ஆட தெரியும், மேட்சோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஆட தெரியும் அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. மொத்த ஆஸ்திரேலிய அணியுமே வந்து முட்டாளாக்கியிருக்காரு. அவருடைய பேட்டிங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலிய வீரர்கள் ஸ்லட்ஜிங் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பதிலுக்கு இவரும் வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணுறாரு. ஸோ ஆஸ்திரேலியா மண்ணாக இருக்கட்டும், எந்த மண்ணாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிச்சாக இருந்தாலும் நான் கேமில் ஃபோக்கஸ் பண்ணுவேன், என்னால் வந்து சாதிச்சு காட்ட முடியும், அடிக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இனிமேல் ஜெய்ஸ்வாலை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த தொடரில் ஆஸ்திரேலியா படுதோல்வி அடைய போகிறது உறுதி அப்படின்னு மைக்கேல் ஹசி வந்து பேசியிருக்காரு. நன்றி.